கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி முதல்ல மணவரையில போய் உட்கார்றது யாரு?
மாப்பிள.
மாப்பிள்ளை போய் உட்கார்ந்துவாரு. அதுக்கு அப்புறம் பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, பொண்ணை சீக்கிரம் கூட்டிக்கிறாங்க, நல்ல நேரம் முடிய போகுது, பொண்ணை சீக்கிரம் கூட்டிக்கிறாங்க, நல்ல நேரம் முடிய போகுதுன்னு சொல்லுவாங்க.
அந்த முகூர்த்த நேரம் தவறிடும் மாப்பிள.
அவங்க பெரியவங்க சொல்றது நல்ல விதமா தான் சொல்லுவாங்க, பொண்ணை சீக்கிரம் கூட்டிக்கிட்டு உட்கார வைங்க, தாலி கட்ட நேரம் முடிய போகுதுன்னு சொல்லுவாங்க.
சரி, ஆமா,
ஆனா இந்த மாப்பிள்ளைக்கார மூணு முடிச்சு போட்டுட்டேன்னு வச்சுக்கவே, ஆமா மகிழ்ச்சி கிழிக்குது.
மகிழ்ச்சி ஆரம்பமாயிருமே.
அதான் கடுப்புல இருக்கேன், பேசாம இரு, பொட்டிய நொறுக்கி முடியும்.
டேய், பெட்டி முக்கியம்டா.
ஆமா, அவ்வளவு சந்தோஷமா அதோட இந்த மூணு முடிச்சோட போகுதுடா.
ஏன் மாப்பிள வெறுத்து பேசுற?
மச்ச நான் கடுப்புல பேசிக்கிறேன், ஏன் பொண்டாட்டில உள்ள கடுப்புல பேசிக்கிறேன். நம்ம அங்கே இங்கே விட்டுருவோம், இங்கே கேட்டு பாப்பா, நம்ம கீழே கோயிலுக்குள்ளே கேட்டு பாப்பா.
சொல்லியா சொல்லியா கேளுங்க. நம்ம ஊரியா கேளியா
நம்ம ஊரு நம்ம ஊரு என்ன பெத்த ஆத்தாக்கள் கேட்டு கேட்டு பாப்பா.
கேளுங்க மாப்பிள.
கல்யாணம் பண்ண ஆம்பளை ஊரம் சந்தோஷமா இருக்காளா, கல்யாணம் பண்ணாதவங்க சந்தோஷமா இருக்கான்னு இந்த ஒத்த கேள்வியில தெரிஞ்சு போயிரும். இப்ப தெரிஞ்சு போயிரும்ல.
இப்ப யாரு கேக்குறீங்க?
தாய்மார்ல கேட்க போறேன்.
பெண்களுக்கு.
ஏன்னா ஆம்பளை சந்தோஷமா இருக்கிறது பெண்கள் கையில தானே இருக்கு.
ஆமா ஆமா
என்ன பெத்த ஆத்தக நிறைஞ்ச மேடையில கேட்கிறேன், தயவு செஞ்சு கோயில் வாசல்ல நல்ல நாள் பொழுதுமா சொல்லுங்க. எங்க வீட்டுல உள்ள ஆம்பளைகளுக்கு ராத்திரி எட்டு மணிக்குள்ள என்ன வேலை நடந்தாலும் சோறு போடுங்கிற ஆத்தா பூரா கை தூக்க பாப்பா. என்ன பெத்த ஆத்தாக்க நம்ம ஊர் நல்ல ஊர், அதெல்லாம் தூக்குவாங்க. என்ன பூரா
மாப்பிள, எத்தனை மணி சொன்னீங்க?
எட்டு மணி ஒரு மணி நேரமா?
கொஞ்சம் கூட்டி சொல்லுங்க.
சரி, ராத்திரி ஒன்பது மணிக்கெல்லாம் சோறு போட்டு ஆத்தா ஊரை ரெண்டு கையை கொடுத்துங்க பாப்பான். என்னடா ஒரு கிழவி கூட தூக்கல, என்னடா கீழே கோயிலுக்குள்ள டெபாசிட்டை இழந்தாச்சே, ஒரு கிழவி கூட தூக்கலையா?
டெபாசிட்டே இழக்குதடா.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
ஆமா, பூரா கீழே கோயில் இருக்கிற கீழே கோயில் குடியில இருக்கிற ஆம்பளை பூரா நம்ம கம்பெனி தான்.
நம்ம அம்மா ஓங்க மீன் சொல்லு.
ஏன் ஏப்பா அப்புறம் நீ எப்படித்தானே?
என்ன என்ன சொல்ற? அப்படியெல்லாம் கிடையாது தம்பி. இப்ப நம்ம ஊரு மதுரை பக்கத்துல வந்திருக்கோம், வேகமா வீட்டுக்கு போயிருவான்.
சரி,
ஒவ்வொரு நாளைக்கு அறந்தாங்கி தஞ்சாவூர் வரைக்கும் நாடகத்துக்கு போவான்.
ஆமா
அவ்வளவு தூரம் நான் நாடகத்துக்கு போயிட்டு வந்தாலும் சரி, நான் வீடு போக வந்துட்டு என் பொண்டாட்டி பச்சை தண்ணி குடிக்காம அண்ணா ஆதாரம் இல்லாம இருப்பாரா?
சரி, அந்த அளவுக்கு நாங்க சொல்லி கொடுத்து வளர்ப்பு வளர்ந்துருக்கோம், சும்மா இல்லடியே.
கிழிச்ச நான் போய் தாண்டா சமைக்கணும், நான் சமைத்து போறவனே.
ஏன் ஐயோ ஐயோ, ஏண்டா பேச பேச கீழே குயிலுக்குள்ள நம்ம மான மரியாதை பூரா கப்பல் ஏறுதே.
சரி விடு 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 விடு.
மச்சான் மச்சான், ஏன் கையை தூக்கல தெரியுமா மச்சான்?
என்ன மாப்ள?
அங்கதான் புத்திக்கு வேலை கொடுக்கணும்.
என்ன?
என்ன காரணம்? உங்க பொசுக்குன்னு சும்மா கையை தூக்க முடியாதுல.
ஆமா,
பப்பனு கேட்டு முடியாதுன்னு பொய்ய சொல்லி கையை தூக்குறாங்கன்னா காலையில சோறு நீங்க கை இருக்காது, அப்படியே புத்தி முடியாது.
தெய்வம் துடியான தெய்வம்.